புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
vijayalakshmi சீமான் விவகாரம் தான் தற்போது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. கடந்த சில நாட்களாகவே எந்த பக்கம் திரும்பினாலும் இவங்க ரெண்டு பேர் பண்ண அந்த அட்டூழியம்தான் பார்த்தீங்கன்னா மிக பெரும் அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதிலையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா vijayalakshmi அவர்கள் சீமானை பற்றி அடுத்தடுத்த அடுக்கடுக்கான வீடியோக்களை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. டேய், என்னையாடா இப்படி சொல்ற, உன்னை பத்தி நான் வெளியிடட்டுமாடா, நீ எப்பேற்பட்டவன் தெரியுமாடா, அப்படி இப்படின்னு சீமானை பற்றி vijayalakshmi சொல்லும் போதெல்லாம் பலரும் கொதித்து போயிருக்காங்க. ஐயோ, இது உண்மையாதான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி. அதற்கு ஏற்றார் போல சீமானும் பார்த்தீங்கன்னா, ஆமா நான் பண்ணந்தான், நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படின்ற மாதிரி உண்மையையும் ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. அப்படி இவங்களுக்குள்ளார என்னதான் நடந்தது அப்படின்றத பற்றியும் vijayalakshmi சீமான் விவகாரம் பற்றி இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த விவகாரத்தில் நியாயமான ஒரு முடிவு கிடைக்கணும், நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீதான வழக்கு, vijayalakshmi தொடுத்த வழக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன மோசம் செஞ்சு ஏமாத்திட்டாரு அப்படின்ட்டு சொன்ன அந்த வழக்கு, அந்த வழக்கினுடைய விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து இந்த வழக்கை இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே இரண்டாம் தேதிக்கு தற்போது உச்சநீதிமன்றம் ஒத்தி வச்சிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தடை உத்தரவு சீமான் தரப்புக்கு கொஞ்சம் உற்சாகத்தை கொடுத்திருக்கின்றது. இப்போதுதான் இடைக்கால தடை கிடைத்திருக்கு, இந்த வழக்கை உடைத்து விடுவோம் அப்படின்னுட்டு சீமானும் சொல்லிட்டு வராரு. சரி, இவங்களுக்குள்ளார அப்படி என்னதான் பிரச்சனை அப்படின்னுட்டு பார்க்கும்போது, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரான சீமான் மீது கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றில் நடிகை vijayalakshmi ஒரு புகார் கொடுத்திருந்தாங்க. அதாவது தன்னை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை காட்டி மோசம் செய்துவிட்டு திருமணம் செய்து கொள்ள மறுக்கிறார் அப்படின்னுட்டு vijayalakshmi புகார் கொடுத்திருந்தாங்க. அடுத்த சில மாதங்கள்லேயே அந்த புகாரை வாபஸும் வாங்கி கொண்டாங்க. இந்த மாதிரி சீமான் மீது புகார் கொடுப்பது, அடுத்த சில மாதங்கள்ல வாபஸ் வாங்குவது, இப்படியாகத்தான் இந்த வழக்கானது கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த பதினைந்து வருடமும் பார்த்தீங்கன்னா vijayalakshmi எத்தனையோ விஷயங்களை பற்றி வெளியில சொல்லியிருக்காங்க.
அதாவது எனக்கு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விஷயங்கள் சீமானால ஏமாந்து போனதிலிருந்து, சீமானால ஏழு முறை கருக்கலைப்பு செய்ததிலிருந்து பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா vijayalakshmi சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் பெருசாக வெளியில வரலை. அது அப்படியே வெளியில வந்தாலும் சீமான் பார்த்தீங்கன்னா நான் எல்லாம் அதை பண்ணலை அப்படின்ற மாதிரி தான் இத்தனை வருடங்களாக சொல்லிட்டு இருந்தார். ஆனால் தற்போது தான் சீமான் கொதித்து போயிருக்காரு இந்த விவகாரத்தை பற்றி. அதாவது அவருடைய பேட்டியெல்லாம் பார்த்திருப்பீங்க, ஆமா நான் தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவரே பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. மிக முக்கியமா அவங்க வந்தாங்க நான் பண்ணேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி அவருடைய அந்த பேச்சு ஒட்டுமொத்த பெண்களையே இழிவுபடுத்துவதாக இருந்தது. இப்படி சொல்றவரு இந்த உண்மையை ஏன் முன்னாடியே ஒத்துக்கொள்ளல, வந்தா போயிடுவியா அப்படின்ற மாதிரி பல எதிர்ப்பு குரல்கள் சீமானுக்கு எதிராக தற்போது வந்து கொண்டிருக்கின்றது. சரி, இந்த வழக்கானது இரண்டாயிரத்து பதினொன்றிலிருந்து ஆரம்பித்திருக்கின்றது அல்லவா? இரண்டாயிரத்து எட்டுலேயே இவங்களுக்குள்ளார சில சம்பவங்கள் நடந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அந்த விஷயங்கள், அதாவது இரண்டாயிரத்து எட்டுக்கு அப்புறம் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வார் திருமணம் செய்து கொள்வார் அப்படின்ற மாதிரி காத்திருந்து காத்திருந்தது தான், காத்திருந்தா இனி எதுவும் நடக்காது அப்படின்னுட்டு தான் இரண்டாயிரத்து பதினொன்னுல புகார் கொடுத்திருக்காங்க. புகார் கொடுத்த சில மாதங்கள்லேயே அதை வாபஸும் வாங்கி கொண்டு சீமானை பற்றி பெங்களூர்ல இருந்து கொண்டே அவ்வப்போது வீடியோக்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க vijayalakshmi. இப்படியா பார்த்தீங்கன்னா பத்து பதினைந்து வருடங்களுக்கிட்ட ஆகிடுச்சு. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மீண்டும் சென்னை மாநகர கமிஷனர் அலுவலகத்துல சீமான் மீது ஒரு பரபரப்பான புகாரை கொடுத்தாங்க. அந்த புகார்ல தான் பார்த்தீங்கன்னா ஏழு முறை எனக்கு இப்படி நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏழு முறை சீமானால நான் கலைத்திருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் சீமான் தரப்பு தன்னை மிரட்டுறாங்க அப்படின்னுட்டும் புகார் கொடுத்திருந்தாங்க vijayalakshmi. இந்த புகாரின் பேர்ல vijayalakshmiக்கு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையிலையும் மருத்துவ பரிசோதனையும் செய்திருக்காங்க. அதன் பிறகு திருவள்ளூர் மாவட்ட மாஜிஸ்திரேட் பவித்ரா முன்னிலையில ஆஜரான vijayalakshmi நூற்று அறுபத்தி நாலு ஸ்டேட்மெண்ட், அதாவது வாக்கு மூலம் கொடுத்திருக்காங்க நீதிபதியிடம். சீமானுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவுக்கான ஆதாரங்களாக போட்டோக்கள், வீடியோக்கள், போன் உரையாடல்கள் இதை எல்லாத்தையுமே vijayalakshmi இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே கொடுத்துட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கானது தற்போது விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றது. இந்த வழக்கின் நிலையையெல்லாம் உணர்ந்துதான் சீமான் அவர்களும் ஆமாம் நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதன் பிறகு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மீண்டும் இந்த வழக்கை பார்த்தீங்கன்னா தூசி தட்டி புகார் கொடுத்தாங்க பார்த்தீங்களா விஜயலட்சுமி. இந்த புகார் கொடுத்த சில மாதங்கள்லேயே பார்த்தீங்கன்னா திரும்பவும் இந்த புகாரை வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு ஆதரவாக யாருமே இல்லை, இனிமே சென்னை பக்கமே வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. இரண்டாவது முறையாக பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று இரவு இந்த புகாரை அவங்க வாபஸ் வாங்குவதாக சொல்லியிருந்தாங்க. யாரும் கட்டாயப்படுத்தியோ அல்லது மிரட்டியோ வழக்கை வாபஸ் பெறலை அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். சீமானிடம் அவங்க பேசினாங்களாம். அப்போது வழக்கு எனக்கு திருப்திகரமாக இல்லை, இந்த விவகாரத்தில் காவல்துறையினர் மெத்தனமாக செயல்படுறாங்க, சீமான் சக்தி வாய்ந்தவராக இருக்கிறாரு, தமிழ்நாட்டில் சீமானுக்கு அதிகாரம் இருக்கு, அவரை எதுவும் செய்ய முடியாது, என்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்றேன், சீமான் எப்பவும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. வழக்கை வாபஸ் பெறுவதற்காக பணம் எதையும் வாங்கவில்லை அப்படின்ட்டு சொன்ன விஜயலட்சுமி, சீமானை எதிர்கொள்ள எனக்கு போதிய ஆதரவு யாரிடம் இருந்தும் கிடைக்கல, அதிகாரத்தில் இருக்கிறாரு, அவரை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்றத தெரிந்து கொண்டேன். திமுகவால சீமானை கைது செய்ய முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. சாதாரண நபர் மீது புகார் அளித்திருந்தா இருபத்தி நாலு மணி நேரத்துல விசாரணைக்கு அழைத்து வந்திருப்பாங்க. சீமானை அப்படி அழைத்து வர முடியல. எனவே நான் போராடுவது வீண். இந்த விவகாரத்துல வெளியே சொல்ல முடியாத பல சிக்கல்களை நான் எதிர்கொண்டேன் அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அறுபது லட்சம் ரூபாய் பண விவகாரமும் விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றது. அது என்ன அறுபது லட்சம் ரூபாய் பணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சீமான் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த அறுபது லட்சம் ரூபாயை பற்றி பேசியிருக்காரு. இரண்டாவது முறையாக புகார் எப்ப கொடுத்தாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி அன்று தான் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் விஜயலட்சுமி மீண்டும் புகார் கொடுத்திருந்தாங்க. அந்த புகார்ல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் சினிமாவில் நடித்து சேர்த்து வைத்திருந்த அறுபது லட்சம் ரூபாய் பணம், முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளை சீமான் என்னிடமிருந்து வாங்கி கொண்டார். எனக்கு தெரியாம வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இது தொடர்பாக அவர் மீது வளசரவாக்கம் காவல் நிலையத்துல நான் அளித்த புகாரின் பேர்ல ரெண்டாயிரத்து பதினொன்னுல வழக்கு பதிவு செய்தாங்க. தற்போது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மதுரை செல்வம் அப்படின்றவரு எனக்கு மிரட்டல் விடுக்கிறாரு. சீமான் மீதும் என்னை மிரட்டும் மதுரை செல்வம் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துல விஜயலட்சுமி புகார் கொடுத்திருந்தாங்க.
விஜயலட்சுமியினுடைய புகாரின் பேரில் சீமான் மீது போலீசார் மோசடி, மிரட்டல், ஏமாற்றியது, பெண்களுக்கு எதிராக செயல்படுவது அப்படின்னுட்டு ஆறு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்திருந்தாங்க. இந்த விவகாரம் அரசியல் களத்துல அப்போது மீண்டும் பரபரப்பாக பேசப்பட்டது. புகார் தொடர்பான விசாரணை நடத்துமாறு போலீசாருக்கு காவல் ஆணையரும் அப்போது உத்தரவிட்டிருந்தார். போலீசார் விஜயலட்சுமியை நேரில் வரவழைத்து எட்டு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை நடத்தினாங்க. அப்போது பல்வேறு ஆதாரங்களை பெற்று திருவள்ளூர் மாஜிஸ்திரேட் முன்னிலையில அவருடைய வாக்குமூலத்தையும் பதிவு செய்திருந்தாங்க. விசாரணை தீவிரமடைந்த நிலையில தான் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று செப்டம்பர் ஏழாம் தேதியன்று சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை இரவு vijayalakshmi என்பவர் கொடுத்த புகாரின் பேர்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலன் விசாரணையில் இருந்து வருகிறது. வழக்கு தொடர்பான விசாரணையை செய்ய வேண்டியிருக்கு. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி காலையில பத்து முப்பது மணிக்குள் வளசரவாக்கம் காவல் நிலையத்துல நேரில் ஆஜராக வேண்டும் அப்படின்னுட்டு எழுதப்பட்ட சம்மன் ஒன்றை பாலவாக்கம் சக்திமூர்த்தி அம்மன் நகரில் உள்ள சீமானிடம் வளசரவாக்கம் போலீசார் நேரில் சென்று வழங்கியிருந்தாங்க. இருந்தாலும் சீமான் ஆஜராகல. விவகாரம் இப்படி சென்று கொண்டிருக்க தற்போது இந்த வழக்கானது விஸ்வரூபம் எடுக்க என்ன காரணம்னா, vijayalakshmi புகாரை வாபஸ் வாங்கிட்டாங்க, அதன் அடிப்படையில என் மீதான அந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னுட்டு உயர்நீதிமன்றம் போயிருந்தார் சீமான். அங்கதான் அவருக்கு மீண்டும் பலத்த அடி விழுந்திருக்கின்றது. அதாவது வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் விஜயலட்சுமியே வாபஸ் வாங்கினாலும் வழக்கையெல்லாம் ரத்து செய்ய முடியாது, மூணு மாதத்துல விசாரணை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும் அப்படின்ற மாதிரி உத்தரவிட்டாங்க. இந்த உத்தரவை எதிர்த்து தான் உச்ச நீதிமன்றம் போனாரு சீமான். உச்ச நீதிமன்ற நீதிபதி நாகரத்னா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பன்னெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கக்கூடிய இந்த விவகாரத்துல ஏதாவது செட்டில்மெண்ட் முயற்சிகள் நடைபெற்றதா நடைபெறுகிறதா அப்படின்ட்டு கேட்டதுக்கு சீமான் தரப்பில் அது குறித்து ஆலோசித்து சொல்வதா சொல்லியிருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில சீமான் மீதான வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து வழக்கை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மே மாதம் இரண்டாம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்காங்க உச்சநீதிமன்றம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு காவல்துறை vijayalakshmi இவங்க பதிலளிக்கணும் அப்படின்ற மாதிரி நோட்டீஸும் அனுப்பியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவுக்கு காத்திருந்தது போல சீமான் தரப்பு கொஞ்சம் உற்சாகமா இருக்காங்க. இடைக்கால தடை கிடைத்திருக்கு, விரைவில் இந்த வழக்கு ரத்தாகும் அப்படின்ற மாதிரி சீமானும் தெம்பா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா சீமானுக்கு இங்கதான் மிக பெரும் ட்விஸ்டே காத்திருக்கு. சீமானுக்கு என்ன நடக்கும் அப்படின்றது இன்னும் இரண்டு மாதத்துல தெரிய வரும். என்ன வேணுமானாலும் நடக்கலாம், கைது செய்யப்படவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னர் சீமான் தரப்பில் அவருடைய உறவினர் லூயிஸ் அப்படின்றவர் விஜயலட்சுமியிடம் சமாதான பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கின்றார். அக்கா என்று விஜயலட்சுமியை அழைத்த அந்த நபர் பேசிய ஆடியோவும் சமூக வலைதளத்துல வைரலா பரவிட்டு இருக்கின்றது. அதே நேரம் உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு பின் உடைந்து போன குரலோடு மீண்டும் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க விஜயலட்சுமி. இந்த அசிங்கத்துல இனிமே போராட முடியாது, எனக்காக உச்சநீதிமன்றத்துல குரல் கொடுக்க யாருமே இல்லையே அப்படின்ற மாதிரி விரக்தியோட பேசியிருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த வழக்கானது மே இரண்டாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குள்ளார போலீசாரும் தமிழ்நாடு போலீசாரும் விஜயலட்சுமியும் இந்த வழக்கில் பதில் மனுவை தாக்கல் செய்யணும். போலீசார் அதற்கான வேலைகள்ல தற்போது ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது சீமான் தரப்ப கதிகலங்க வைத்திருக்கின்றது. அதாவது தங்களுடைய முதற்கட்ட விசாரணையில சீமானுக்கு எதிராக கிடைத்துள்ள ஆதாரங்களையும் ஆவணங்களையும் பதில் மனுவோடு சேர்த்து தாக்கல் செய்ய போலீசார் முடிவெடுத்திருக்காங்களாம். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில மனம் உடைந்து போயிருக்கக்கூடிய விஜயலட்சுமிய தமிழ்நாட்டில் இருந்து சீமானினுடைய எதிர்ப்பாளர்கள் தொடர்பு கொண்டும் நேரில் சந்தித்தும் பேசிட்டு இருக்காங்க. நீங்க இப்போதுதான் தைரியமா இருக்கணும். உச்சநீதிமன்றம் கொடுத்த ஸ்டேவை உடைக்க தமிழ்நாடு அரசும் உறுதியா இருக்குது. அடுத்த விசாரணையின் போது உங்களுக்கான அதாவது உங்களுக்காகவே திறமையான வழக்கறிஞரை நாங்க ஏற்பாடு செய்யறோம். நீங்க தயங்காதீங்க. இத்தனை வருஷம் போராடிட்டு இப்ப மனம் மாறிடாதீங்க. உங்களை மோசமாக அதாவது அந்த மாதிரி தொழில் செய்யறவ அப்படின்னுட்டு கேவலப்படுத்திய சீமானுக்கு சீமானுக்கு நீங்க பயந்து போய் பின்வாங்கலாமா? உங்களோட கண்ணீருக்கும் கஷ்டத்துக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி விஜயலட்சுமியிடம் தைரியம் கொடுத்து பேசியிருக்காங்க. இந்த நிலையில மீண்டும் vijayalakshmi உச்சநீதிமன்றத்துல தன் தரப்பில் வழக்கை நடத்த முன் வருவார் என்று சீமான் எதிர்ப்பாளர்கள் நம்பிக்கையோடு இருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் அளித்த ஸ்டேவை உடைத்து விசாரணையை மீண்டும் தொடர தமிழக அரசு தரப்பும் திறமையான வழக்கறிஞர்களை அமர்த்தவும் ஆலோசனை செய்துட்டு இருக்காங்க. இப்படி விசாரணை ஒரு பக்கம் நடைபெற்று கொண்டிருக்க மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா எத்தனை வருடம் சும்மா இருந்த சீமான், நான் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சீமான் ஒரே ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு பிரஸ் மீட்ல. அதாவது அதுவா அந்த பெண்ணா வந்தா நான் என்ன பண்ணுவேன், வந்து போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை அவருக்கு எதிராக திருப்பக்கூடிய மிக முக்கியமாக சாட்சி, அவராகவே கொடுத்த சாட்சியாகவே பார்க்கப்படுகின்றது. அவராகவே கொடுத்த வாக்கு மூலமாகவே இது பார்க்கப்படுகின்றது. இந்த ஒன்றை வைத்து கொண்டு பார்த்தீங்கன்னா மீண்டும் vijayalakshmi இந்த விவகாரத்தை கையில் எடுத்து தனக்கான நியாயத்தை பெறுவாங்க அப்படின்ற மாதிரியும், தனக்கு நடந்த அந்த மோசமான நிகழ்வுக்கு அவங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க விவரம் அறிந்தவர்கள். மிக முக்கியமாக தமிழக போலீசாரும் தங்களுக்கு கிடைத்த ஆவணங்கள், ஆதாரங்கள், ஏற்கனவே நீதிபதியிடம் vijayalakshmi கொடுத்த அந்த போட்டோக்கள், வீடியோக்கள் அனைத்தையும் வைத்து சீமானுக்கு எதிராக தற்போது காய் நகர்த்தி இருக்காங்க. vijayalakshmi பக்கம் நியாயம் இருக்கின்றது அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா விவரம் அறிந்தவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்தில் அடுத்து என்ன நடக்க போகின்றது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இருந்தாலும் vijayalakshmi அவர்களுடைய பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்றத தற்போதைய சீமானினுடைய பேட்டிகளில் இருந்தே தெரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த விவகாரம் நிச்சயமாக vijayalakshmiக்கு சாதகமாக முடிந்தது அப்படின்னா சீமான் கைது செய்யப்படவும் வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விவகாரத்தை பற்றியும் vijayalakshmi சீமான் இடையே நடந்த இந்த சம்பவங்கள் எல்லாம் பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? வந்தா நான் போனேன் அப்படின்ற மாதிரி சீமான் பேசிய அந்த விஷயத்தை பற்றியும், இதில் யார் மீது தவறு இருக்கின்றது அப்படின்றத பற்றியும் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. vijayalakshmi சீமான் இடையே இத்தனை வருட காலமாக என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.